என் தளத்தில் உள்ளவர்கள் நன்வேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா.
ஓ, எனக்கு சாப்பாடு போடுங்க.
வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே.
நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டு நாங்கள் மூணு பேருக்கு தான் சாப்பாடு போடுவோம்.
தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள்.
எல்லப்பர் மருதங்குளம் கிராமம் எங்களோட இடம். விது எங்களுக்கு சாப்பாடு தந்ததுக்கு ரொம்ப நன்றி. மற்றது சாப்பாடு வந்து நல்ல ஒரு உப்பு அளவு எல்லாமே காணும் எங்களுக்கு. சின்ன பிள்ளைகள் பெரிய ஆட்களுக்கு எல்லாருக்குமே சாப்பாடு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. மற்றது இன்னும் எங்களுக்கு எங்களோட கிராமத்துக்கே நீங்கள் சாப்பாடு கொடுக்குறது உண்மையிலேயே தொடர்ந்தும் இதை நீங்கள் செய்து வந்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு இன்னுமே நல்லா. மற்றது வேறு என்ன இன்னுமே சொல்லலாம் உங்களை இதில். ஆனால் சாப்பாடு இன்றைக்கு இன்னும் பேச ரொம்ப நன்றி. நன்றி.
வன்னிமைந்தன் தளத்தினூடாக வழங்கப்பட்டு வருகின்ற உணவு திட்டம் இதில் இன்றைக்கு வந்து விது அண்ணாவோட நிதி பங்களிப்பில் வந்து வவுனியா எல்லப்ப மருதங்குளத்தில் இருக்கிற மக்களுக்கான சிறுவர்கள் பெரியவர்களுக்கான உணவு இன்றைக்கு வழங்கப்படுகிறது. அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் சோறு, சோயா மீட்டு, உருளைக்கிழங்கு, கறி மிளகா, தக்காளி பழமெல்லாம் போட்டு ஒரு குழம்பு வச்சுருக்கிறோம். பருப்பு வெள்ளைக்கறி வச்சுருக்கிறோம். வாழைப்பூ வர, பைத்தங்காய் பிரட்டல், முட்டை வச்சிருக்கிறோம்.
என் தளத்தில் உள்ளவர்கள் நன்வேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க.
கழிப்பறை இல்லாமல் இதயம் நோகுதே, கட்டி தந்தான் மைந்தன் நெஞ்சம் மகிழுதே. சொந்த பணத்தில் பாதியை ரட்சன் தந்தான், தரம் வாய்ந்த கழிப்பறைக்கு உதவி செய்தான். ஓலை குடில்கள்
இன்றைய நாளில் நீங்கள் தந்த இந்த ஆகாரத்துக்காக வேண்டி நன்றி கூறுகிறோம். நீங்கள் வந்து நீடூழி வாழ இந்த பிறந்த நாளுக்காக வேண்டி உங்களுக்கு நாங்கள் பிரார்த்திக்கிறோம். உங்களை நீடூழி வாழ வேண்டும் வாழ்த்துகிறோம்.
ஓ, எனக்கும் சாப்பாடு போடுங்க. நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டு நாங்கள் 3 பேர் இருக்கிறோம், சாப்பாடு போடுங்க எங்களுக்கு.
செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க.
பருப்பா
என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க.
நல்லா இருக்கா சாப்பாடு? நல்லா இருக்கா சாப்பாடு?
ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே.